ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீஸ். இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த சேரீ ஓப்பன் வீடியோ காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி யூனிஃபார்ம் செட் சாரீஸ் ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கும் சாரீஸ்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இருங்க, இந்த சேரீயை ஓப்பன் பண்ணி காட்டுறோம், வீடியோ பார்ப்பீங்களா பாருங்கள். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லெஸ்ஸில் வந்துருங்க. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு சேரீ ஃபுல்லுமே இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக வந்துருங்க. சேரீயோட முந்தி டிசைன் இது. இதில் வந்து கலர்ஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஐம்பது கலர்ஸுக்கு மேலே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த கலர்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும். அதில் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி ஒரு சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை எங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கலர் கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. டிசைன்ஸும் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அப்டேட் வரும். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.